முக்கிய செய்தி, SIR பணிகள் தொடர்பாக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் பிரதிநிதிகளுடன் ஆலோசனை கூட்டம் தொடங்கியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இந்த ஆலோசனை கூட்டம் தொடர்பான விரிவான விவரங்கள்.
சரவணன் வணக்கம். சென்னையை பொறுத்த வரைக்கும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் என்பது 93% நிறைவடைந்திருப்பதாக ஏற்கனவே தேர்தல் அதிகாரி, தமிழக தேர்தல் அதிகாரி அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் சென்னை மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பணிகள் குறித்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் ஆலோசனை கூட்டம் சென்னை மாநகராட்சி ஆணையரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான குமரகுருபரன் தலைமையில் ரிப்பன் மாளிகையில் தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்குமே திமுக, காங்கிரஸ், அதிமுக, பாஜக, ஆம் ஆத்மி உள்ளிட்ட அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். 16 சட்டமன்ற தொகுதிகளில் வீடு வீடாக தேர்தல் அதிகாரிகள், அலுவலர்கள் மேற்கொண்ட பணிகள் குறித்து விவரிக்கப்பட இருக்கிறது. பின்னர் இந்த அரசியல் கட்சி தங்களுடைய கருத்துக்களை தொடர்ச்சியாக தெரிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அதிமுகவை பொறுத்தவரைக்கும் இந்த SIR பணிகள் முறையாக நடைபெறவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். இது தொடர்பாக அவர்கள் சென்னையில் ஆர்ப்பாட்டத்தில் கூட நடத்தியிருந்தார்கள். அப்பொழுது கூட பேசும் பொழுது முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசும் பொழுது கூட மாவட்ட தேர்தல் அதிகாரி திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் போன்று செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். அதே போல கொளத்தூரில் இந்த சிறப்பு தீவிர வாக்கு திருத்தத்தின்படி 4000க்கும் மேற்பட்ட போலி வாக்குகள், ஓட்டுரிமைகள் கண்டறியப்பட்டிருப்பதாக ஏற்கனவே மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருந்தார். இப்படியாக சென்னையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இந்த SIR பணிகள் குறித்து SIR பணிகள் தொடங்குவதற்கு முன்பாக ஒரு ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் SIR பணிகளை எப்படியெல்லாம் மேற்கொள்ள வேண்டும், எப்படியெல்லாம் மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதெல்லாம் தெளிவாக ஆணையர் அனைத்து கட்சிகளுக்குமே தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இரண்டாவது முறையாக நடைபெற்றது. அப்பொழுதும் SIR பணிகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது குறித்தும் எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்தும் அரசியல் கட்சியிடம் ஆலோசனை கேட்கப்பட்டது. தற்பொழுது மூன்றாவது முறையாக இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த மாதம் அல்லது அடுத்த மாதம் முதல் வாரத்தில் இந்த வாக்காளர் பட்டியல் என்பது வெளியிடப்படும். அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதம் இறுதி வாக்காளர் பட்டியல் என்பது வெளியிடப்பட இருக்கிறது. அதற்கு முன்பாக அரசியல் கட்சிகளுடைய இந்த கருத்தை கேட்பதற்கான ஆலோசனை கூட்டம் என்பது தொடங்கி நடைபெற்றிருக்கிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.